அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழும்பி பிரகாசி ஊழியங்களின் சார்பாக இந்த மார்ச் 1ஆம் தேதியிலும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் இந்த மாதத்திலும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. இம்மட்டும் நம்மளை நடத்தின கர்த்தர் இனியும் நடத்துவார். கண்மணியை போல நம்மளை காப்பார். நமக்கு வேண்டிய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நம்மளை சந்திக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்றும் கர்த்தர் நம்மோடு இடைப்பட பேச நம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஓராபா ஷகலாபா சந்தராபா ஷிகாலாபா ஷா. ஏசப்பா, இந்த மார்ச் 1ஆம் தேதிக்காக மனதார நன்றி செலுத்துகிறோம். அப்பா, 2 மாதமும் கண்மணியை போல் காத்த கர்த்தர் இந்த மாதத்திலும் நீங்க எங்களை நடத்த போறீங்க, தப்புவிக்க போறீங்க, ஏந்த போறீங்க, சுமக்க போறீங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இன்றும் நாங்கள் அப்பா உங்களை தேடி வந்திருக்கிறோம். அப்பா, உங்களுடைய ஜீவனுள்ள வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம். ஏசப்பா, எங்களோடு கூட இடைப்படுங்க, பேசுங்கப்பா. அப்பா, மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையாலும் பிழைப்பான். இந்த மாதத்தில் நாங்கள் பிழைக்கத்தக்கதாக அப்பா, உம்மில் சார்ந்து நிற்கத்தக்கதாக, பரிசுத்தத்தை காத்து நடக்கத்தக்கதாக உங்களுடைய ஜீவனுள்ள வலிமையான வார்த்தை எங்களுக்குள்ள கிரியை செய்வதாக, அதற்கு தடையாக இருக்கிற எல்லா அந்தகார சக்திகளுடைய கிரியைகள், பிசாசின் தந்திரங்கள் ஒவ்வொரு விலகும்படியாக இயேசுவின் நாமத்தினால கட்டளை கொடுக்கிறேன். உங்களுடைய மகிமை வெளிப்படுவதாக, உங்க வலிமையான வார்த்தை வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன். கிரியை செய்யுங்கப்பா, எங்களை ஆசீர்வதிங்க, மகிழ்ச்சியாக்குங்க, சந்தோஷப்படுத்துங்க, உங்க சமாதானத்தால் நிரப்புங்கப்பா. மாதம் முழுவதும் எங்கள் ஒவ்வொருடைய கரத்தை பிடித்து நடத்தும்படியாக உங்களுடைய கரத்திலே கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்து நடத்துங்க. நீங்க பெருகணும், நாங்க சிறுகணும். ஏசப்பாவுடைய நாமம் மட்டும் மகிமடையட்டும். எங்க ஏசப்பாவுடைய நாமம் மட்டும் மகிமடையட்டும். இயேசுவின் நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இன்றும் சங்கீதம் 105 4வது வசனம், கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், அவருடைய சமூகத்தை நம்ம நித்தமும் தேட வேண்டுமா. ஆனா இங்க பாருங்க, சங்கீதம் 14:2 அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். கர்த்தர் எங்கிருந்து கண்ணோக்கினார்? பரலோகத்திலிருந்து அவர் பார்க்கிறாராம் நம்மளை. என்ன பார்க்கிறார்? கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ளவர்கள் இருக்கிறார்களா? மனுபுத்திரரில் கர்த்தரை உணர்வுள்ள இருதயத்தோடு தேடுகிறவர்கள் இருக்கிறார்களா? உணர்வுள்ள இருதயம் வேணும். என்ன இருதயம் வேணும்? உணர்வுள்ள. எப்படி ஆண்டவரை தேடணும்னா தெய்வ பயத்தோடும் பரிசுத்த இருதயத்தோடும் பக்தி வைராக்கியம் கொண்டவர்களாக ஆண்டவரை நம்ம தேட வேண்டும். ஆண்டவரை நம்ம தேடும்போது அவர் இருக்கிறார் என்றோ அவர் நமக்கு பதில் கொடுப்பார் என்ற நமக்குள்ள அந்த விசுவாசம் முதலாவதாக வர வேண்டாம். அவர் மகா பெரியவர், அவர் வல்லமை நிறைந்த தேவன். அவர் சாயல் படைக்கப்பட்ட நம்ம அவரோடு கூட அவர் நம்ம ஐக்கியப்பட அவர் நித்தமும் பரிசுத்த உள்ளத்தோடு தேடணும். பரிசுத்த உள்ளத்தோடு. அப்படிப்பட்ட இருதயத்தை நம்ம கேட்கும்போது தேவன் நமக்கு கொடுப்பார். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் ஜீவ பலியானார். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ரத்தத்தை, தன்னுடைய ரத்தத்தை அவர் நமக்காக சிந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அல்லாமல் பாவ மன்னிப்பு நிச்சயம் அல்ல. அப்ப எப்படி பாவத்தை வெறுக்கக்கூடியவர் அவர் மகா பரிசுத்தர். அப்ப நமக்குள்ள என்ன வரணும்? ஆண்டவரை தேட வேண்டுமானால் பரிசுத்தம் இருதயம் இருக்கணும், பரிசுத்த சிந்தை இருக்கணும், பரிசுத்த பேச்சு இருக்கணும். அப்ப இந்த பரிசுத்தம் வர ஆண்டவர்கிட்ட நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யணும். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கோ தேவன் இரக்கம் செய்வார். அப்படி சொல்லி நம்ம அறிக்கை செய்யும். அவர் ரத்தத்தால் நம்ம கழுவப்படும் போது நம்முடைய உள்ளம் தூய்மையாகிறது. தேவன் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணிக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணுமா? அவர் அனுதினமும் தேடணும்.
அனுதினமும் அவரை தேடாதபடிக்கு மாம்சத்தின்படி ஓடும்போது அது நன்மையை கொடுப்பதில்லை. அனுதினமும் அவரை தேடுவதில் நம்ம ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா வல்லமை உள்ளவர். அவருக்கு ஒரு நாமம் இருக்கிறது, வல்லமை உள்ள தேவன். வல்லமை உள்ள தேவன். அப்ப அந்த தேவன் வல்லமையா இருக்கார். நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் தெய்வ வல்லமையை ருசி பார்க்க வேண்டும். தேவன் நம் வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தை அவரோடு கூட போய் அவருடைய பிரசன்னத்துல அமர்ந்து நம்ம ஜெபிக்கிற வேலையில, துதிக்கிற வேலையில, கனப்படுத்துகிற வேலையில அவருடைய மகத்துவமான அந்த வல்லமையை ருசி பார்க்க முடியும், ருசி பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில கூட நான் ஆண்டவரை அறிந்த பிறகு, ஆண்டவர் என்னை அபிஷேகத்தால் நிரப்பின பிறகு கூட என்னுடைய வாஞ்சையெல்லாம் கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வல்லமையை நான் ருசி பார்க்க வேண்டும் என்று மிகுந்த வாஞ்சையோடு கூட அனுதினமும் நான் ஜெபத்திற்கு போகும்போதெல்லாம் ஆண்டவரை துதிக்க, ஆண்டவருடைய அவரை பாடல் மூலமாகவும் கனப்படுத்த, அந்த ஒவ்வொரு காரியத்திலும் தெய்வ பிரசன்னத்தில் நிற்கும் போது அந்நிய பாஷையில் அதிக நேரம் பேசி இன்னும் ஆண்டவர் வல்லமையால் என்னை நிறைத்து இன்னும் புது புது பாஷைகளை ஆண்டவர் எனக்கு தரணுமே என்று வாஞ்சையோடு கூட ஒவ்வொரு நாளும் காத்திருந்த நாட்கள் உண்டு. அப்படி நான் காத்திருந்து எத்தனை 5 வருடங்கள் ஓடிவிட்டது. டெய்லி ஆண்டவர்கிட்ட போய் கேட்பதெல்லாம் கர்த்தருடைய வல்லமை. அவருக்கு ஒரு நாமம் வல்லமை உள்ளது என்று போட்டிருக்கு. அவர் மகிமையான வல்லமை உள்ளவர். அவர் வல்லமையை நாடுங்கள். அப்படிப்பட்ட அந்த வாஞ்சை எனக்குள்ள இருந்தபடியால் அந்த 5 வருடம் கழித்து இந்த வல்லமையை ஒரு நாள் என்னுடைய குடும்பத்தாரோடு கூட நாங்கள் ஜெபிக்கிற வேலையில அந்த சமயத்தில் கர்த்தருடைய வல்லமையை நான் பெற்றுக்கொண்டேன். வல்லமை வல்லமைன்னு சொல்றமே, அந்த வல்லமை நம்முடைய இருதயத்தை உள்ளத்தை நிரப்பும் போது கர்த்தரே ஆவியானவர் அவர் வல்லமையாக இறங்கும் போது நமக்குள்ள என்ன காணப்படுகிறது என்றால் தெய்வ சமாதானம், தேவன் நம்மளை நிறைக்கிற அந்த சந்தோஷம் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக காணப்பட்டது. அவ்வளோ பெரிய சந்தோஷம், அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. வல்லமை வல்லமை லேசா சொல்றான். வல்லமையின் தேவனை ருசி பார்த்திருக்கீங்களா? அந்த வல்லமையின் தேவனுடைய மகிமையும் மகத்துவத்தையும் உங்களால் உணர முடிகிறதா? அதை உணர்ந்து கொள்வோமானா ஆண்டவரை விட்டு விலகவே மாட்டோம். எத்தனை பாடு வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் நம்ம விலக மாட்டோம். அந்த உணர்வுள்ள ஆவி ருசி பார்த்திருக்கிறது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆகையால அந்த தேவனை ருசி பார்க்கும் போது தான் அவரை விட்டு விலகவே முடியாது, அவரை விட்டு விலகவே முடியாது. பவுல் சொல்றார், அவருக்கு அவரை எத்தனையோ அடிபட்டு நொறுக்கப்பட்டு அவரை சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது கூட அவர் கர்த்தருடைய வல்லமையை பார்த்தார்ல. அவர் ஒரு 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 சமயம் அவர் ஆண்டவருக்கு அகேன்ஸ்டா இருந்தாரு. ஆண்டவர் என்னைக்கு அவரை சந்திச்சாரோ வல்லமையோடு சந்திக்கிறார், வல்லமையோடு சந்திக்கிறார். சவுலே சவுலே என்று ஆண்டவர் அவர் கூப்பிடுறார். அந்த சவுலே சொல் கூப்பிடும்போது நீங்க யார் என்று அவர் கேட்கிறாரு. சவுலுடைய கண்கள் கண் பார்வையற்றதா மாறிடுச்சு. கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளதாக காணப்படுது. நடுங்கி போயிட்டான். அப்போ அவ்வளவுதான். அன்னைக்கான் வாழ்க்கையை கர்த்தருக்கென்று கொடுத்தான். அவர் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்படுறாங்க, அவர் மூலமாக அநேகர் விடுதலை ஆகுறாங்க, சுகம் கிடைக்கிறது. வல்லமை. அப்போ அவருடைய வல்லமைய நம்ம என்ன செய்யணுமா? நம்ம தேடும் போது உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அவர் ரத்தத்தால கழுவப்படும் போது, ஒரு பிள்ளையாக நம்ம மாறும்போது உணர்வுள்ள ஆவியால நம்ம நிரப்பப்படுகிறோம். அதே தான் சவுல் பவுலாக மாறிவிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை நம்ம தேடணும், நித்தமா தேடணும். ஏதோ கடமைக்காக 5 நிமிஷம் நம்ம 2 நிமிஷம் ஜெபம் அப்படி இல்லை. அவரை துதிச்சு அவர் கனப்படுத்தி பிரசன்னத்தில் உட்கார்ந்து இந்த நாள் முழுவதும் நீங்கள் என் கூட இருக்கணும், இந்த நாள் முழுவதும் நான் என்ன செய்யணும், நான் எப்படி இருக்கணும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் அர்ப்பணித்து நீங்கள் ஜெபிக்கும் போது அவரை கண்டு கொள்ள முடியும். அவரை தேடுகையில் அவரை கண்டு அடைவீர்கள். நம்ம தேடுவது நம்ம அந்த உணர்வுள்ள இருதயத்தோடு ஆண்டவர் தேடி பாருங்க, அவருடைய வல்லமை வெளிப்படும். அனுதினமும் அனுதினமும் அவருடைய வல்லமையை நம்ம அனுபவிக்க முடியும். எல்லா காரியத்திலும் நம்ம ஆத்துமா ரட்சிப்பு, ஆத்துமாவுடைய காரியத்தில் மட்டுமல்ல, நம்முடைய தேவைகள், நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் நம்மளுடைய நமக்கு எதிரிகள் இருக்கலாம், நம் போராட்டங்கள் இருக்கலாம், நம்மளை ஏமாற்றக்கூடியவர்கள் இருக்கலாம், நம்மளை வஞ்சிக்கிற ஆட்கள் இருக்கலாம், நமக்கு தீங்கு செய்கிற ஆட்கள் இருக்கலாம். பாதுகாப்பற்ற உலகத்தில் வாழ்கிறோம். அப்போ தேவனுடைய வல்லமை, அவர் நமக்கு வல்லமையின் தேவன் நம்ம கூட இருக்கலாம். அனுதினமும் ஆண்டவர் தேடும்போது இந்த பாதுகாப்பை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இந்த நம்ம தேவைகளை அனுதினமும் கர்த்தர் நமக்கு சந்திக்கிறார். நம்ம ஆண்டவரை தேடும்போது தான் அவருடைய கையில் இருந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, 2 நாளாகமம் 15வது அதிகாரம் அது 2வது வசனத்தில் இப்படியாக தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. ஆசா இஸ்ரவேல் ராஜாவாக இருக்கும்போது அந்த நேரத்தில் அசரியா என்ற ஒரு மனுஷன் மேலே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி இருந்தார். ஆவியானவர் அவர் இறங்கி அப்பொழுது அந்த அசரியா சொல்லும் வார்த்தைகள் என்ன வார்த்தைகள் என்றால், ஆசாவுக்கு சொன்ன வார்த்தைகள், அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். பார்த்தீங்களா? நீங்க கர்த்தரை தேடினா அவர் உங்களுக்கு தென்படுவார். நீங்க கர்த்தரை விட்டுட்டீங்கன்னா தேடுவதில் அவர் உங்களை விட்டு விலகிடுவார். அப்போ அனுதினமும் ஆண்டவரை நம்ம தேட வேண்டும். இப்படி அவங்க தேடினதுனால அப்ப அவங்க சொல்லி கொடுக்கிறார், கர்த்தரே சொல்லி கொடுக்கிறார். தேவன் எப்படி நம்ம கூட இருக்கணும், எப்படி இருப்பார், எப்பொழுது இருப்பார்? அவர் தேடும்போது தான் இருப்பார். அவர் தேட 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 அனுதினமும் தேடும்போது அனுதினமும் தேவன் நம்ம கூட இருப்பார். அதனால அந்த ஆசாக்கு வந்து எதிரிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், அவர் வாழ்ந்த, அவர் ஆட்சி செய்த காலத்துல அவர் ஒரு 10 வருஷமாக அவர் ஆட்சி செஞ்ச காலத்துல அமைதல் உண்டாயிற்று, அமைதல் உண்டாயிற்று. நம்ம குடும்பத்திலும் நம்ம தனிப்பட்ட விதத்திலும் இந்த உணர்வுள்ள இருதயத்தோட ஆண்டவரை தேடும்போது எத்தனை சோதனை பிரச்சனைகள் வந்தாலும் நமக்குள் அந்த சமாதானத்தை கொடுப்பார், அமைதியை கொடுப்பார், தீங்கு அணுகாதபடி காப்பார். இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும். உறங்காமலும் தூங்காமலும் கர்த்தர் நம்மளை காப்பார். ஆகையால் நாம் தேடுவதில், கர்த்தரை தேடுவதில், சமீபமாக தேடுவதில் நம்ம ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும், அனுதினம் தேடுவதில் நம்ம விழித்திருந்து ஜெபத்தில் தரித்திருக்கும் போது தேவன் இந்த மாதத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். பரிசுத்தத்தை காத்து வாழ கிருபை தருவார். எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, நன்றியோடு உங்களை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். நல்லவர், வல்லவர், பெரியவர், மாறாத தெய்வன், கிருபையுள்ள தெய்வன். இந்த மார்ச் மாதத்திலும் இந்த புரோகிராமை பார்க்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்களை ஒவ்வொருடைய உள்ளத்துக்குள்ளும் உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து உணர்வுள்ள தெய்வனை உணர்வோடு கூட தேடத்தக்கதாக அப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு உங்களை அன்பு செலுத்தி தேடக்கூடியவர்களாக இருக்க அவங்க இருதயத்தை நீங்க சுத்திகரிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இதுக்கு தடையா இருக்கிற எந்த பாவங்கள் சாபங்களாக இருந்தாலும், எந்த அக்கிரமங்கள் இருந்தாலும், மெய்யாகவே அவங்களோட பாடுகளாம் நீங்க சிலுவையில தூக்கி சுமந்துட்டீங்களாப்பா. இனி அவங்க சுமக்காத படிக்கு அவங்க உங்களுக்கு நேராக யாரெல்லாம் இன்னைக்கு அறிக்கை செய்கிறாங்களோ, என் பாவத்தில் எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை வேணும், இந்த அடிமைத்தன ஆவியிலிருந்து விடுதலை வேணும், இந்த அக்கிரமங்கள்லேருந்து எனக்கு விடுதலை வேணும், இந்த பரிசுத்த உணர்வோடு நான் தேவனை தேட முடியலை, சுத்த மனசாட்சியோடு தேவனை தேட முடியலை என்று யாரெல்லாம் சொல்றாங்களோ, அதனால் என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியல, என் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியல, எந்த ஆசீர்வாதமும் நன்மையும் உங்க கையில இருந்து தானப்பா வர வேண்டும், இதை அனுபவிக்க முடியல, பெற்றுக்கொள்ள முடியல, ஏதோ ஒரு தடை இருக்கிறது, எப்பொழுது துக்கத்தோட இருக்கிற, கவலையோடு இருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற என்று நீங்க கலக்கத்தோடு கூட இந்த ஜெபத்துல நீங்க இணைந்திருப்பீர்களானா இன்னைக்கு அறிக்கை செய்யுங்க. எனக்கு உணர்வுள்ள ஆவியை கொடுங்க, என் பாவத்தெல்லாம் நான் உண்மையாகவே வெறுக்கிறேன், நான் உண்மையாகவே வெறுக்கிறேன், எனக்கு வேணாம், எனக்கு மறைவாக இருக்க எல்லா பாவத்தையும் அறிக்கை செய்கிறேன், உங்க ரத்தம் என்னை கழுவட்டும், என்னை பரிசுத்தப்படுத்தட்டும், என்னை அர்ப்பணிக்கிறேன் ஏசப்பா என்று சொல்லி கிருபாசனத்தின் அண்டையில ஓடி வருவீர்களா? நீங்க இதை வந்து நீங்க அறிக்கை செஞ்சு இந்த தேவனை உங்க சொந்த தகப்பனாக ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்குள்ள உணர்வுள்ள ஆவி கிரியை செய்வதை உணர்வீங்க. ஒருவேளை நான் ரட்சிக்கப்பட்டு எல்லா ரட்சிப்பெல்லாம் இழந்துட்டேன்னு சொல்றீங்களா? பாவத்தை செய்து கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்களா செய்து எல்லாவற்றையும் இழந்துட்டீங்களா? இந்த ஒரு விஷயம் தேவன் உங்க மேல இரக்கம் காட்டுறார். இயேசுன்ற அறிந்தோ பாவத்துல வாழ்றீங்களா? இந்த உண்மையுள்ள தேவனை நீங்க விட்டு விலகி இருப்பீங்கன்னா இந்த நாளில் அறிக்கை செய்யுங்க. என் பாவத்தெல்லாம் மன்னிங்கப்பா, என் குடும்பத்துக்கு நேராக பாவம் செஞ்சேன், என் பிள்ளைகளுக்கு நேராக பாவம் செஞ்சேன், ஒருவேளை வாலிப பிள்ளைகள் சொல்லலாம், என் பெற்றோருக்கு நேராக நான் பாவம் செஞ்சிருக்கேன், பாவத்தெல்லாம் மன்னிங்கப்பா, எனக்கு வேண்டிய ஞானத்தை தாங்க படிக்க, எனக்கு வேண்டிய ஞாபக சக்தியை தாங்க, எல்லா பாவத்தையும் நிமித்தமாக வாழ்ந்த என் படிப்பை பரீட்சைக்கு நான் ரெடி ஆகலை, சரியா படிக்கலை என்று நீங்க துடிச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க அறிக்கை செய்யுங்க. என்னை ரத்தத்தால கழுவி தூய்மையாக்கி எனக்கு ஞானத்தையும் புத்தியும் கொடுத்து நான் படித்து நான் மறுபடியுமாக நான் தெளிவாக படிக்க, பரீட்சை நல்லா எழுத எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி கேளுங்க. எல்லா பாவத்திலிருந்து விடுதலையாக்க இயேசு ரத்தம்தான் உண்டு. இந்த ரத்தத்துக்குள்ளே வருவீங்களா? இந்த ரத்தத்தால் கழுவப்பட ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த மாதத்தை கர்த்தர் பரிசுத்தமான உங்கள் இருதயம் மாறும்போது பரிசுத்த தேவன் உங்கள் வீட்டுக்குள்ளே வருவார். உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நல்ல எனக்கு சுகம் வேணும், ஆனால் ஏதோ ஒன்று என்னை இருளில் இருப்பது போல உணர்றீங்களா? உங்கள் பாவத்தை அறிக்கை செய்யுங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை அவருடைய ரத்தத்தால் கழுவுவார். உங்களுடைய வியாதியிலேருந்து உங்களை விடுதலை ஆக்கிடுவார். உங்கள் வியாதியிலேருந்து விடுதலை கிடைக்கும். கர்த்தர் கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்க, அவரை தேடுங்க, கண்டு கொள்வீங்க. சுகம் பலனை கர்த்தர் தருவார், விடுதலை தருவார். மாதம் முழுவதும் கண்மணியை போல கர்த்தர் உங்களை காப்பாராக. எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாராக. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் இயேசுவின் இன்ப நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். Hallelujah. God bless you.